நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரைக்கு உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் கும்பராசியில் பயணிக்கிறார். மார்ச் முப்பதாம் தேதி மீனத்தில் அமருகிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சூரியன் ஏழாம் இடத்தில் உங்கள் ராசியில் இருக்கிறார். வியாபாரத்தில் ஏற்பட்ட சறுக்கல்களை சரி செய்ய தீவிரமாக முயற்சி எடுப்பீர்கள். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் இந்த வாரம் உருவாகி நீங்கும். சந்திர பகவானின் அடுத்தடுத்து இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலனை உண்டாக்கும். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருந்த செய்திருந்த விண்ணப்பம் உங்களுக்கு இப்பொழுது பரிசிக்கப்பட்டு உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பதால் தகப்பனார் வகையில் செலவுகள் வந்து சேரலாம். பூர்வீக சொத்துகள் கைக்கு வந்து சேரும். அதிலிருந்து வில்லங்கம் விலகும். புதன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் எதிர்பாராத தன வரவு உண்டாகி பழைய கடன்களை அடைக்கும் சந்தர்ப்பம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். குரு எட்டாம் இடத்தில் இருப்பதால் உறவினர்கள் வருகையால் வீடு கலகலப்பாகும். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் உண்டாகி மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சுக்கிரன் ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் அர்த்தமில்லாத பிரச்சனைகள் தலை தூக்கி ஒரு ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு நிம்மதி கெடும். சனி ஆறாம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். போட்டி பந்தயங்கள் சாதகமாக அமையாது. கொடுக்கல் வாங்கலில் சிறு பிரச்சனைகள் தோன்றும். ராகு ஏழாம் இடத்தில் இருப்பதால் வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்லும் வாய்ப்பு இப்பொழுது உண்டாகும். கேது ஒன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் எதற்காகவும் வீண் வாக்குவாதங்களில் இறங்காதீர்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி நீங்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.